சரி, இன்னைக்கு எப்படின்னா நம்ம கிறிஸ்மஸுக்காக இன்றைக்கி ஒரு நம்ம படம் வரைவோம். எல்லோரும் எப்படின்னா இப்போ வந்து கிறிஸ்மஸுக்கு அதிகமாக சாண்டா கிளாஸ் தான் இப்போ அதிகமாக வரைவாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த சாண்டா கிளாஸ் எடுத்துகிட்டு போகிற பேக்கை வரைவோம். அந்த பேக் வரைகிறது கொஞ்சம் ஈஸி தான், சீக்கிரம் நம்ம அப்படியே வரைஞ்சிடலாம். அடுத்து இப்போ மேலே ரெண்டு பாக்ஸ் போட்டுக்கலாம். அதில் எப்படின்னா ரேப் பண்ண மட்டும் அப்படியே நம்ம வரைஞ்சிக்கலாம். எப்படின்னா ரேப் பண்ண மாட்டோம், எல்லாத்தையும் வரைஞ்சிட்டு இந்த பாக்ஸையும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பாக்ஸை போட்டுட்டு இன்னொரு பாக்ஸில் இல்லைன்னா அது அசிங்கமாக இருக்கும். அதனால் இந்த பாக்ஸையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இனிமேல் நம்ம கலர் அடிச்சிட வேண்டியதுதான். சரி, அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வேலை இனிமேல் அடுத்து கலர் அடிக்க வேண்டியது தான். கலர் அடிக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா சாண்டா கிளாஸு எப்பவுமே சாக்லேட் கொண்டு போவார். அது எப்படின்னா நம்ம இந்த கேண்டி சாக்லேட்டாக எடுத்துப்போம். அதான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீழே சும்மா பாக்ஸ் போடுவோம். ஏன்னா இப்போ காற்று போடுறதுக்கு அதிகமாக இப்போ திங்ஸ் இருக்கும், உள்ளே காற்று போக முடியாது. அதனால் திங்ஸ் எல்லாம் வேர்க்கும்ல, அதுக்காக நம்ம சும்மா பாக்ஸ் மட்டும் எப்படின்னா அந்த எடுத்துகிட்டு போகிற துணியிலே நம்ம சைடில் இது வச்சுக்கிறோம், ஜன்னல். ஜன்னல் வச்சா கொஞ்சம் ஈஸியாக காற்று போகும். அதனால் அங்கே உள்ள எந்த பாக்ஸுக்கும் கொஞ்சம் வேர்க்காது. அவ்வளோதான். இனிமேல் நம்ம கலர் அடிச்சிட வேண்டியதுதான்.